உலகத்தில் இருக்கிற காரியங்கள், உலகத்தின் நடைமுறைகள்ல நாம கரைபடக்கூடாதுன்னா இது சரியா தப்பாங்கிற ஒரு தெய்வீக ஞானம் நமக்கு அவசியம். அல்லேலூயா. ஒரு வார்த்தை வாசிங்க, யாக்கோபு மூணு பதினேழு.
பரத்திலிருந்து வருகிற ஞானமோ
பரத்திலிருந்து வருகிற ஞானமோ
முதலாவது சுத்தமுள்ளதாயோ, பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமும் உள்ளதாயோ, இரக்கத்தாலும் நற்கனிகளினாலும் நிறைந்ததாயும் பட்சபாதம் இல்லாததாயும் மாயமற்றதாயும் இருக்கிறது.
முதலாவது சுத்தம் உள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் ம் ம் பரிசுத்த ஞானம், பரலோக ஞானம், பரத்திலிருந்து ஒரு ஞானம் எப்படிப்பட்டதுன்னா அது பரிசுத்தம் உள்ளதும் கனிகள் நிறைந்ததுமாய் இருக்கிறதாம். அதாவது உலக பிரகாரமான ஞானம் அது உலக பிரகாரமான அறிவை நமக்கு கொடுக்கும். ஆனா பரத்திலிருந்து வருகிற ஞானம் அது பரிசுத்த சிந்தையையும் கனிகள் நிறைந்த வாழ்க்கை குறித்த ஞானத்தை நமக்கு கொடுக்கிறதா பரலோக ஞானம். இந்த பரலோக ஞானம் இயேசுக்குள் இருந்தது. தன்னை சுற்றிலும் மனிதர்கள் யார் என்பதை பார்த்தார். அவர் முன்பதாக செய்கையில் கரைபடாதபடி எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு எனக்கு வாழ்ந்து காண்பித்தார். அல்லேலூயா. உங்க நடக்கைய கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க. மற்றவர்களோடு நீங்க உறவாடுகிற அந்த உறவு, நம்ம சுற்றிலும் புறஜாதி மக்கள் உங்க செய்கையை பார்த்து, பண சம்பந்தமா இருக்கட்டும், நீங்க பணத்தை கையாளுவதா இருக்கட்டும், சில நபர்களோடு இருக்கிற உறவா இருக்கட்டும், உங்க அந்தரங்க வாழ்க்கையா இருக்கட்டும், உங்க குடும்ப வாழ்க்கை, இவைகளில நீங்க உங்க செய்கையில குற்றம் சாட்டப்படுறீங்களா அல்லது குற்றம் சாட்டப்படாதபடி ஜாக்கிரதையா வாழ்றீங்களா? கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க. ஒருவேளை நீ செய்கிற காரியங்களை, நீ ஒரு கிறிஸ்தவனா இருக்கிற, நீ இப்போது செய்யலாமா, நீ இந்த இடத்துல வரலாமா, நீ இந்த காரியம் செய்யலாமா, நீ இப்படிப்பட்ட வேலையை செய்யலாமா என்று அநேகர் குற்றம் சாட்டப்படாதபடி கர்த்தர் பிரியமானது செய்கிற ஒரு தெய்வீக ஞானம் நமக்கு தேவை. அல்லேலூயா. முதல்ல செய்கையில பிசாசு குற்றம் சாட்ட பார்க்கிறான். ரெண்டாவது லூக்கா இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிங்க.
அவர்கள் சமயம் பார்த்து தேசாதிபதியின் ஆளுகைக்கும்
ம் சமயம் பார்த்து, லூக்கா இருபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம் வாசிங்க.
அவர்கள் சமயம் பார்த்து
அவர்கள் சமயம் பார்த்து
தேசாதிபதியின் ஆளுகைக்கும் அதிகாரத்துக்கும் அவரை ஒப்பு கொடுக்கும்படி அவருடைய பேச்சிலே குற்றம் பிடிக்கலாகும் தங்களை உண்மை உள்ளவர்களாய் காண்பிக்கிற வேவுக்காரரை அவரிடத்தில் அனுப்பினார்கள்.
ம் ம் இயேசு எதுல குற்றம் சாட்ட நினைச்சாங்களா? எதுல? பேச்சில. அல்லேலூயா. அவர் என்ன பேசுவாரோ அவர் வார்த்தையில குற்றம் கண்டுபிடிப்பதற்கு பிசாசுல ஏஜென்ட்டுகளை வைத்து, முதல்ல நம்ம செய்கையில நாம் குற்றவாளியாக கூடாது. ரெண்டாவது நம்முடைய வாயின் வார்த்தைகள். அல்லேலூயா, அல்லேலூயா. இது ரொம்ப முக்கியங்க. ஒரு மனிதனுடைய ஒரு மனுஷனை இன்னொரு மனிதன் எடை போடுவதற்கு மிக முக்கிய காரணம் நம்முடைய வாயின் வார்த்தைகள். அல்லேலூயா. நாம் யார் என்பதை தொண்ணூறு சதவீதம் வெயிட் போடுகிற ஒரு காரியம் வார்த்தைக்கு உண்டு. அல்லேலூயா. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்போ நம்ம வாயின் வார்த்தைகள் ரொம்ப ஜாக்கிரதை. இயேசு அவர் சொல்ல ஆகும் கட்டளையிட அவர் வார்த்தை வல்லமை உள்ளது. வார்த்தையே அவர்தான். ஆதியில வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அவர் தேவனாயிருந்தார், அவர்தான் வார்த்தை. வார்த்தையாக இயேசுவே இந்த பூமிக்கு வந்த பொழுது தன் வார்த்தைகளில் கவனமாயிருந்தார். அல்லேலூயா. இப்போ அவருடைய பேச்சுல குற்றம் கண்டுபிடிக்கணும். குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் உட்கார்ந்துட்டு இருக்குது. உட்கார்ந்து கேட்கறாங்க. நீங்க அடுத்து இருபத்தி ஒண்ணுல இருந்து வாசித்தீங்கன்னா தந்திரமா வந்து பேசுவாங்க. ஆண்டவரே, நீர் யாரையும் முகதாட்சியை பார்க்கிறவர் அல்ல, நீ சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிறீர், எந்த மனுஷன் முகத்தையும் பார்க்க மாட்டீர், முகத்துல அடிச்சது போல நீ சத்தியத்தை பேசுகிறீர் அப்படின்னு அவரை ஐஸ் வைக்கிறான். வச்சுட்டு அடுத்து கேட்கிறான், ராயனுக்கு வரி கொடுப்பது நியாயமா இல்லையா? ராயன் அப்படின்னா ரோம அரசன். அன்னைக்கு யூத தேசம் ரோமர் ஆளுகையில இருக்கு. அதனால ரோமன் விதிக்கிற வரியை இஸ்ரவேல் ஜனங்கள் ரோம அரசாங்கத்துக்கு என்ன செய்யறாங்க? வரி கொடுக்கறாங்க. இப்ப இயேசு கேட்கறாங்க, வரி கொடுப்பது நியாயமா இல்லையா? அவன் நோக்கம் என்னன்னா, இயேசு என்ன சொல்லுவாரோ, இயேசு என்ன சொல்லுவாரோ, வரி கொடுக்கிறது நியாயம் அப்படின்னு சொன்னா யூதர்களுக்கு எதிராளின்னு குற்றம் சாட்டலாம். வரி கொடுப்பது தப்பு, நம்ம நம்ம சம்பாதிக்கிறத இன்னொருத்துக்கு எதுக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்னு இயேசு சொன்னாருன்னா ரோம அரசாங்கத்துக்கு எதிராக என்ன பண்றாரு? செயல்படுகிறார். எஸ் ஆர் நோ ரெண்டுல எந்த பதில் சொன்னாலும் அவரை குற்றவாளியாக்கணும். இயேசு என்ன பதில் சொல்ல முடியும்? குடுன்னு சொல்ல முடியாது, கொடுக்காதன்னு சொல்ல முடியாது. இப்ப இயேசு எப்படி பதில் சொன்னாருன்னா, எனக்கு ஒரு நாணயத்தை காட்டுங்கன்னாரு. உடனே கொண்டு வந்து இயேசு இதோ இதா இதாப்பா இதா காயின்ஸ் கொடுக்கலாம் வேண்டாவா? உடனே ஆண்டு கேட்கிறார், இதுல இருக்கிற படம் யாருதுன்றாரு. ஏன்னா அன்னைக்கு இருக்கிற நாணயத்தில் அந்த கால நாட்கள் இருந்து ரோம அரசனுடைய, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம காயின்ஸ்ல பார்த்தீங்கன்னா தலைவருடைய படம் நினைச்சப்பட்டிருக்கோம். இந்திரா காந்தி படம் இருக்கும், காந்தி படம் இருக்கும், இன்னும் கரன்சி நோட்ல காந்தி படம் இருக்கு. அது போல ராயனுடைய உருவம் பதிக்கப்பட்டிருந்துச்சு. இயேசு கேட்கிறார், இது யாருடைய படம்? ராயன் தான் அப்படின்றார். உடனே இயேசு சிம்பிளா சொல்லிட்டார், ராயனுக்குரியதை ராயனுக்கும் தேவனுக்குரியதை. ஏன் அப்படி சொன்னார்னா, அந்த நாட்களிலே யூத தேசத்துல ரெண்டு விதமான நாணயங்கள் வைத்திருந்தார்கள். இப்ப ஆலயத்துக்குள்ள போகும் பொழுது காணிக்கை கொடுக்கணும். காணிக்கை கொடுக்கும் பொழுது எந்த விக்கிரக உருவமும் கர்த்தருக்கு பிரியம் இல்லாதது. அப்ப ஆலயத்துக்குள்ள போகும் பொழுது இந்த ராயனுடைய உருவம் பதிக்கப்பட்ட காயின்ஸ் கொண்டு வந்து காணிக்கை என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் உலகத்துல வியாபாரம் பண்றதுக்கு இந்த ராஜாவுடைய படம் போட்ட பணத்தை தான் கையில வச்சிருப்பான். ஆனா ஆலயத்துக்குள்ள அது செல்லுபடி ஆகாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காசை எடுத்துட்டு வந்து ஆலயத்துக்கு வரும் பொழுது ஆலயத்துக்கு வெளியே மணி டிரான்ஸ்பர் அந்த ஆட்கள் உட்கார்ந்துருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபாரின் மணி என்ன பண்றாங்க? கரன்சியை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அது போல பணத்தை மாற்றுகிற காசுக்காரர்கள் அப்படின்னு சொல்லப்படுது பார்த்தீங்களா வேதத்துல. அந்த காசுக்காரர்கள் இருப்பாங்க. அங்க வந்து இந்த ராஜா படம் போட்ட காயின்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு சமமான எந்த உருவமும் பதிக்கப்படாத எம்டியா இருக்கிற காயின்ஸ் கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து ஆலயத்துல காணிக்கையாக செலுத்துவாங்க. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ராயனுக்குரியதை ராயனுக்கு, தேவனுக்குரியதை தேவன். அத்தனை பேர் வாயடைச்சிட்டு போனான். அப்ப இயேசு தன் வாயின் வார்த்தைகளில் தான் குற்றஞ்சாட்டப்படக்கூடாது என்பதில் ஞானமாய் செயல்பட்டார். அல்லேலூயா.